வந்து போராட்டத்தில் இருபது வருஷமாக போராடி இருக்கிறேன்.
இந்த காணிக்குள்ள தோட்டங்கள் செய்கிறதுக்கு வசதி இல்லை. ரெண்டா இப்போ கிணறும் இல்லை. அதை வழியாக
காட்டால் நடந்து தான் பண்ணி இங்கே வடபகுதிக்கு வந்து சேர்ந்தேன். நான் சேர்ந்து
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி கேவிஆர் டிவிலேருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கிளிநொச்சி விவேகானந்தா நகரில் நிற்கிறோம். இந்த விவேகானந்தா நகரில் நாங்கள் ஒரு எங்களோட முன்னாள் உறுப்பினர் அவரைத்தான் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம். அவர் வந்து ஒரு நீண்ட காலத்தின் எங்களோட போராட்டத்தில் இருந்த ஒரு முன்னாள் உறுப்பினர். அவர் எனக்கு நீண்ட காலமாக தெரியும். அவர் எனக்கு பல தடவை என்ன கேட்டிருந்தார், நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறோம், இன்றைக்கு நாங்கள் எத்தனை துன்பங்களை இந்த இதுக்குள்ள அனுபவிச்சிருக்கிறோம், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை வந்து ஒரு காணொலியை பதிவு செய்து நீக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னு சொல்லி என்ன கேட்டிருந்தார். எங்களோட காணொலியை நீங்கள் இப்போதான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு தொடர்ந்து இந்த உதவி செய்து கொண்டிருக்கிற எங்களோட புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு நான் மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்தும் நீங்கள் எங்களோட இணைஞ்சு உங்களோட ஆதரவுகள் எங்களுக்கு தரணும் என்று கேட்டுக்கொண்டு இப்போ நான் அவரைத்தான் உங்களோட கதைக்க விட போகிறேன். அவர் சம்பந்தமாகி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரி வாங்க பார்ப்போம்.
இதுதான் நாங்கள் இருக்கிற காணி. இதுதான் வந்து தோட்டம் செய்கிற இடம். வந்து இதில் கச்சான் செய்திருக்கிறோம், தென்னை வச்சிருக்கிறோம், மரவள்ளி போட்டிருக்கிறோம், இந்த இதில் உளுந்து போட்டிருக்கிறோம். ஆனால் இந்த காணியில் வந்து வ தொடர்ச்சியாக தோட்டம் செய்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி பிரச்சனை எங்களுக்கு. கிணறு இந்த மண்ணில் வந்து எல்லா வளமும் இருக்கிறது, நல்ல பசலத்தன்மையும் இருக்குது. எங்களுக்கு போ போதிய அளவு தொ தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ எல்லாம் செய்திருக்கு. இது ஃபுல்லாக உளுந்தெல்லாம் பூத்து காய்க்குது. இப்போ மற்றது கச்சானெல்லாம் பூக்குது. மற்ற இதுக்கு ஒரு முக்கிய ஒரு முதலாவது குறைபாடு ஒன்று இருக்குன்னா தண்ணி பிரச்சனை, தண்ணி இல்லை. இதில் வந்து குழாய் கிணறு தான் அடிக்கணும். கிணறு கட்டு கிணறுலாம் கட்டல, குழாய் கிணறு அடித்தா தான் இதுக்குள்ளே தண்ணி எடுக்கலாம். என்னுடைய பேர் வந்து நிசாந்தன், இயக்க பேர் வந்து நிசாந்தன் காராளசிங்கம். சொந்த இடம் வந்து புலனறுவ மன்னம்பட்டி.
இது எங்களோட காணி. இந்த காணிக்குள்ள தோட்டங்கள் செய்கிறதுக்கு வசதி இல்லை. ரெண்டா இப்போ கிணறும் இல்லை. அதை வழியாக நாங்களுக்கு கிணறு ரெண்டும் வேணும். அடுத்து இந்த தோட்டம் செய்கிறதுக்கு வசதியும்.
வந்து போராட்டத்தில் இருபது வருஷமாக போராடி இருக்கிறேன். அதாவது மட்டக்களப்பில் வந்து பதினாறு வருஷம் நின்றுருக்கிறேன். அங்கே நின்று அங்கே கஷ்டப்பட்டு காட்டால் நடந்து தான் பண்ணி இங்கே வடபகுதிக்கு வந்து சேர்ந்தேன் நான். மன்னம்பட்டிலிருந்து தான் நாம் அந்த எண்பத்தெட்டாம் ஆண்டு போராட்டத்துக்காக மட்டக்களப்பு போய் மட்டக்களப்பில் பயிற்சிகள் எடுத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொஞ்ச காலம் பணியாற்றி திரும்ப வன்னிக்கு வந்து வன்னிலையும் வந்து நல்லா கஷ்டப்பட்டு திரிஞ்சு அதுக்கு பிறகு இடம்பெயர்ந்து போன இடத்துல ஜெயிலுக்கெல்லாம் போய் இப்போ இது அஞ்சு வருஷம் ஜெயில் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்து வந்து தற்போதைக்கு விவேகானந்த நகர், கிளிநொச்சி விவேகானந்த நகரில் குடும்பத்தோடு வாழ்ந்து வருகிறேன். எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், ரெண்டு பேரும் திருமணம் செய்திருக்கிறார்கள். இப்போ திருமணம் செய்திருக்கிற மகள வீட்டில் நாங்கள் இப்போ தங்கியிருக்கிறோம். நானும் என் மனைவியும் வந்து அந்த அங்கே தங்கியிருக்கிறோம். எங்களை தொடர்ந்து இப்போ அவங்களோட வீட்டு வழியாக இருக்கலாத
அவையிலோட இருக்கிறோம். அவையிலோட ஒரு இருக்கையில் அதுதானே ஒரு வசதியை பார்த்து செய்து தரணும்.
இருக்கலாத இருக்கலாதா இருக்கலாம். ஆனால் எங்களுக்குன்ற ஒரு இடம் இல்லை, வீடு இல்லை. இப்போ எங்களுக்கு ஒரு காணி ஒன்று இருக்குது. அது வந்து இந்த இதுதான் இந்த இதுதான் இந்த இடம் வந்து இந்த காணி வந்து இந்த காணியில் வந்து சகல விதமான பயிரும் செய்யலாம். தண்ணி வசதி இல்லை. தண்ணி வசதியையும் இந்த வீட்டையும் ஒரு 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 அளவு ஒரு முக்காத்திட்டமாக திருத்துறதுக்கு ஒரு உதவியை செய்து வந்தால் சிலருக்கு பயிர்களை செய்து கூட நான் ஒரு முன்னேற்றத்துக்கு வரலாம். அதோட வெளியில் இருக்கிற அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும், என்னை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். நிசாந்தன் என்று சொன்னால் கூட தெரியும் கணவருக்கு. மன்னம்பட்டி நிசாந்தன் என்று சொன்னாலும் தெரியும், வாகன பகுதி நிசாந்தன் என்றாலும் தெரியும் எல்லாருக்கும். முதல் வந்து சகல பொருட்களுக்கு வந்து விலைவாசி இல்லை.
நீங்கள் வா
இப்போ வந்து விலைகள் கூடிக்கொண்டு தான் போகுது. எதுக்கு எடுத்தாலும் விலை கூட. நம்ம தோட்டங்கள் செய்கிறண்டாலும் அதுக்கும் உரங்கள், ரசாயன உரங்கள், மருந்து வகைகள் வாங்குறண்டாலும் அதுகளுக்கும் காசுகள் தான் போகணும். முதல் அந்த மாதிரியான செலவுகள் இல்லாமல் தான் தோட்டம் செய்கிறதும் வயல்கள் செய்கிறதும் அப்படித்தான் இருந்தது. இப்போ வரைக்கும் எல்லாம் ரசாயனத்திலே மாறிக்கொண்டிருக்குது. அந்த தோட்டங்கள் செய்கிறதுக்கெல்லாம் தேவையான வசதிகள் வந்து எங்கிட்ட கையிருப்பில் காசுகள் இல்லை.
இந்த கச்சான் நீங்கள் போட்டுருக்கிறீங்க, இதுக்கு இதுக்கு இவ்வளவும் கச்சான் அங்கால வந்து உளுந்து போட்டிருக்கிறீங்க.
உளுந்து போட்டுருக்குறோம்.
உளுந்து உளுந்து போடுறதுக்கு என்னென்ன இது பாவிச்சிருக்கிறீங்க நீங்கள்?
உளுந்து போட்ட நான்
எவ்வளோ செலவாயிருக்கு?
காணி உழுதது வந்து பத்தாயிரம் ரூபா. அந்த காணியை ஃபுல்லாக உழுது வரத்துக்கு அதுக்கு இன்னும் அரைவாசி காசு கொடுக்க கிடக்கு. அது மாதிரி தெரிஞ்ச ஒடியன் தான், தெரிஞ்ச ஒடியன் தான் வந்து உழுது வந்துட்டு போனவன். கிணறு ஒரு வசதி கொண்டு ஏற்பாடு செய்து வந்தால் இந்த கிணத்தையும் அடிச்சுனாங்க. இதில் இன்னும் தேவையான அளவு பயிர் செய்யலாம். எனக்கு இந்த காணிக்குள்ளே போராட்டத்திலேருந்து நல்லா கஷ்டப்பட்டு போய் எல்லா இடமும் ஆற்றையும் கேட்டு ஒரு ஒரு ஆளையும் பின்தங்கப்பட்டு தான் இருக்கிறோம். எவரும் எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உதவி செய்கிற அளவில் இல்லை. நான் சேர்ந்து இங்கே வந்து நல்லா கஷ்டப்பட்டு போய் கடைசியாக பூசா தொடக்கம் கன கொழும்பு சிறைச்சாலை வரையும் போய் அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்து தான் வந்து கூலி வேலை செய்து இப்போ இந்த குடும்பத்தை ஒரு மாதிரி அன்றா அண்டை கண்டாடு தொழில் செய்து எங்களுடைய வாழ்வாதாரம் மாதிரி போய்கொண்டிருக்கிறது. இயக்கத்திலேருந்து நல்லா கஷ்டப்பட்டுருக்கிறோம். எல்லாருக்கும் தெரியும். இதை பார்க்குற வீடியோ பார்க்குற போராளி, அங்கே வெளி வெளியில் இருக்கிற போராளிகளுக்கு கூட விளங்கும். என்ற பேர் வந்து இயக்க பேர் வந்து நிசாந்தன். மன்னம்பட்டி தான் என் சொந்த இடம். புலனறுவை மாவட்டத்தில் தான் பிறந்த நான். மட்டக்களப்பில் தான் போய் பயிற்சியெல்லாம் எடுத்து கொஞ்சம் யாழ்ப்பாணம் வந்த நான். இப்போ எனக்கு வந்து இந்த காணிக்குள்ளே தண்ணி வசதி இருக்கணும்னா இதில் வந்து பயிர்களை செய்து மரக்கறிகளை உற்பத்தி பண்ணி சந்தைகளுக்கு போடலாம். ஆனால் போடுற அளவுக்கு தண்ணி பிரச்சனை ஒன்று இருக்குது, தண்ணி இல்லை. மற்றது வயசும் எனக்கு இப்போ ஐம்பத்தேழு வயசு. எங்கேயும் போனாலும் வேலைக்கு எடுக்க மாட்டாங்க, கூலி வேலைக்கும் வயது போனாலும்னு சொல்லி.
அரச உத்தியோகமும் இல்லை, அரசாங்கத்துக்கும் எடுக்க மாட்டானுங்க, செக்யூரிட்டி வேலைக்கும் எடுக்க மாட்டானுங்க. வயது இல்லை, வயது போயிட்டு அந்த அளவுக்கு. எனக்கு இந்த வீட்டு கூரையும் போட்டு இந்த காணிக்குள்ள ஒரு கிணறு மொண்டு அடிக்கிறதுக்கு ஒரு உதவி ஒன்று செய்து தருவீங்கன்னு சொன்னால் எனக்கு அதே ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். தோட்டம் செய்யலாம். நான் வேண்டிய தோட்ட வேலைகள் வயல் வேலையெல்லாம் செய்வேன். நான் எல்லாம் செய்து பழகினேன். நான் ஏற்கனவே தெரியும் எனக்கு. பரம்பரை தாய் தகப்பன் சகோதரங்கள் எல்லாம் வந்து விவசாயம்தான், புலனர்வில் வயல் தான் செய்கிறேன் நாங்கள். அப்போ எனக்கு வயல் வேலையிலேருந்து தோட்ட வேலை முழு வேலையும் தெரியும். எனக்கு இந்த செய்ய இருந்தும் கூடிய உதவி மாதிரி வாழ்வாதாரம் மாதிரி ஒரு உதவி திட்டம் ஒன்று இல்லை இல்லாமல் இருக்கிறேன் நான்.
சரி, இப்போ கடைசியாக இப்போ என்ன என்ன கடைசியாக உங்களோட தேவை என்னன்றதை சொல்லுங்க.
இப்போ எனக்கு தேவையாண்டு இருக்கிற வந்து இந்த காணிக்குள்ள ஒரு குழாய் கிணறு ஒன்று அடிக்கணும். குழாய் கிணறு ஒன்று அடித்து இந்த வீட்டுக்கு ஒரு கூரை ஒன்றை போட்டு தந்தால் காணும் எனக்கு.
ம்
மற்றதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி செய்யலாம்.
ஆ இது ரெண்டுமே இருந்தால் ஓகே உங்களுக்கு.
ஓ,
வீட்டுக்கு கூரை போடாட்டியும் முதல் ஒரு குழாய் கிணறு அடித்து தந்தால் அது பெரிய ஒரு விஷயம்.
குழாய் கிணறு ஒன்று அடித்தாலே பெரிய விஷயம் அது.
ஓ, அதிலிருந்தே நீங்கள் முன்னேற இல்லாமல் ரெண்டா இதுக்குள்ள குழாய் கிணறு இருக்க வேணா நீங்கள் பயிரை செய்யலாம்.
ம்,
தொடர்ந்து தொடர்ந்து பயிரை செய்வீங்கன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு எதுனா ஒரு வருமானம் வந்து கொண்டே இருக்கும்.
பயிரை செய்யலாம்,
இன்னொரு ஆளை பார்க்க வேண்டிய தேவை இல்லை.
தேவையில்லை.
ம்
மற்ற இது நில தரையும் வந்து நல்ல இது நல்லா
பயிர் வரக்கூடிய நிலம் தானே.
பயிர் க கச்சான் மாடு ஆடு எல்லாம் வரும், மயில்.
மாடு வந்திருக்கு போல என்ன? ஆ
மயிலும்.
மயில் இந்த என்ன இதெல்லாம் கடிச்சு கிடக்குங்க.
இது இப்போ இந்த ம மழைக்கு தான் அரைவாசி முளையாக விட்டது.
ஆ முளையா விட்டது.
ம், எல்லாம் போட்டு நாங்கள் ஃபுல்லாக.
ஆ உறவுகளே, எங்களோட காணொலியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், நான் ஒரு அவர் வந்து இந்த போராட்டத்தில் ஒரு நீண்ட காலமாக இருந்து நிறைய கஷ்டங்களை அனுபவித்தவர். இன்றைக்கு வந்து இப்படியான ஒரு சூழலுக்கு இருக்கணும். ஆனால் அவர் வந்து ஒரு ஒரு விடயம் தான் எங்கள்கிட்ட கேட்குற என்னென்னா, தனக்கு தோட்டம் செய்யக்கூடிய நல்ல வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அந்த தோட்டம் செய்து தான் முன்னேற முடியும். தனக்கு இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு கிணறு இல்லை. அப்போ அவர் கேட்குற என்னென்னா, நாங்கள் வந்து இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்ச நாங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட நாங்கள் எங்களுக்கு ஒரு குழாய் கிணறு ஒன்று அடித்து தர முடியுமான்னு கேட்கிறார். எங்கள்கிட்ட இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் யாராவது இந்த அண்ணாக்கு வந்து நிசாந்த அண்ணாக்கு உங்களுக்கு குழாய் கிணறு அடித்து கொடுக்க முடியுமான்னு சொன்னால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக நாங்கள் அவருக்கு கிண குழாய் கிணறு ஒன்று அடித்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதை விட அவர் இந்த வீட்டையும் கா கேட்குறாரு, எங்களுக்கு இந்த வீட்டை ஒருக்கா திருத்தி தர முடியுமாண்டு. அவர் சொல்கிற விடயத்திலேயும் நிலைய நிறைய உண்மைகள் இருக்குது. என்னென்னா, மகளோட இருக்கிறார், மகளோட குடும்பத்தோட இருந்தால் ஒரு நாளாந்தம் அப்படியே இருக்கக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வரலாம், வந்தால் அது ஒரு பிரச்சனையாக போயிடும். அதுக்காகத்தான் அவர் சொல்கிறார் என்னென்னா, தாங்கள் தொடர்ந்தும் அங்கே இருக்க இயலாது, நாங்கள் வந்து இந்த வீட்டெல்லாம் வந்து இருக்கணும், அதுக்கான ஏற்பாட்டை தான் செய்து கொண்டிருக்கிறோன்னு சொல்கிறார். தயவு செய்து இந்த காணொலியை பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தந்து இந்த நிசாந்தனைக்கும் நீங்கள் ஒரு உதவி செய்யணும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.